எல்லாம் திருப்பி சொல்லுங்க. சாதி சாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும் சாதிகளின் பெயரால் நடக்கும் சமூக அடக்குமுறைக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடுவோம். ஒதுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமத்துவத்திற்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டி நம் அரசியல் அமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் சாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாது சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்று சக மனிதர்களையும் சாதி பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டோம் என்றும் சாதி பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டோம் என்றும் சக மனிதர்களுக்கு சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறோம். டாக்டர் அண்ணல் அம்பேத்கரின் புகழ், அண்ணல் அம்பேத்கரின் புகழ், அண்ணல் அம்பேத்கரின் புகழ்.